தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் பொள்ளாச்சி வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகிற போராட்டத்தை நாங்கள் ஏற்கனவே கடந்த ஒரு மாதம் முன்பு திட்டமிட்டு இந்த போராட்டத்தை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரதானமான விவசாயிகளுடைய கோரிக்கை, நம்முடைய மாவட்டத்தில் காட்டுப்பன்றிகள் பெருமளவில் விவசாயிகளுடைய பயிரையும் உயிரையும் சேதப்படுத்தி வருகிறது. அதோடு சேர்த்து யானைகளும் மனிதர்களை கொன்று வருகிறது, விவசாயிகளையும் சாகடிக்கிறது, ஊருக்குள் புகுந்து உடைமைகளையும் மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாக்குறது. இது குறித்து விவசாயிகள் பல முறை பலகட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தி அரசுக்கு மனு கொடுத்தோம். ஏற்கனவே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானம் என்பது காட்டுப்பன்றிகளை அப்புறப்படுத்துவதற்கும் சுடுவதற்கும் சட்டமன்றத்திலே இந்த கூட்டத்தொடர் முடிவு செய்திருக்கிறது என்று அறிவிப்பு வெளியிட்டது. அந்த வெளியிட்ட பிறகு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் குறிப்பாக 11 பன்றிகளை கோயம்புத்தூர் வடக்கு பகுதியில் சுட்டதாகவும் கொன்றதாகவும், கோலவாடி பகுதியில் 4 பன்றிகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. 4ம் 11ம் எங்களுக்கு விவசாயிகளுக்கு தீர்வு அல்ல. ஆனால் பல்லாயிரக்கணக்கான அளவில் பன்றிகள் பெருத்து விவசாயமே செய்ய முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஜனநாயகம் வழங்கிய அடிப்படையில் நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்துகிறோம். போராட்டம் என்பது பல்வேறு வடிவங்கள் இருக்கிறது. இந்த போராட்ட வடிவத்தை நாங்கள் சொல்வது, தமிழ்நாடு விவசாய சங்கம் அரசுக்கு சொல்வது, அமைச்சரும் அழைத்து பேசலாம், தமிழக முதலமைச்சர் கவனத்துக்கும் கொண்டு போகலாம். விவசாயிகளுடைய வீதி வரை நடத்துகிற போராட்டம் என்பது காலத்தை முடிக்கப்பட வேண்டும். இப்பொழுதும் கூட கறிக்கோழி செய்ய வளர்க்கக்கூடிய விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அத்தகைய போராட்டம் என்பது ஜனநாயகத்துக்கு உட்பட்டு யாரிடம் எந்த கோரி வைக்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது கறிக்கோழி விவசாயிகள் மத்தியிலும் அந்த பிரச்சனை தீர்வு செய்ய முடியாமல் இருக்கிறது வளர்ப்பு விவசாயிகளுக்கு. நாங்கள் இதில் சொல்லுவதற்கு பிரதான காரணம், மயிலும் எங்களை தொல்லை செய்கிறது, மானும் விடுவதில்லை, பன்றியும் எங்களை தொல்லை செய்கிறது, யானைகளும் எங்களை வேட்டையாடுகிறது. ஆனால் இன்னொன்று இப்போ உங்களுக்கு சேர்த்தே சொல்லுகிறேன். நம்மளுடைய இந்த சேத்துமடை, நவமலை இந்த போன்ற பொள்ளாச்சி மேற்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் ஏராளமான சீம மர கருவேல மரங்களை வெட்டுவதாக சொல்லி பெரிய மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்து விட்டார்கள், கடத்தி விட்டார்கள். கடத்தலுக்கு துணை போகிறது அநேகமாக வனத்துறைக்கு தெரிந்திருக்கும் என்று நாங்கள் குற்றச்சாட்ட விரும்புகிறோம்.
அதோடு ஊடகங்கள் மூலியமாகத்தான் இவ்வளவு காட்டு மரங்கள் வெட்டப்பட்ட செய்தியும் இருக்கிறது. இது சொல்லுவதற்கு காரணம், காட்டு மரங்கள் வேட்டையாடப்பட்டால், அப்புறப்படுத்தப்பட்டால் வன விலங்குகள் ஊருக்குள்ளும் வரும், காட்டை விட்டு நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இதை கட்டாயம் தடுப்பதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். வெறும் சட்டம் போட்டால் மட்டும் பத்தாது, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அது செய்ய தவறுகிற அதிகாரிகளை கண்டித்தான் இத்தகைய போராட்டத்தை நாங்கள் துவக்கியிருக்கிறோம். தமிழ்நாடு விவசாய சங்கம் இது பெருமளவில் விவசாயிகளை பாதித்திருக்கிறது. இந்த பாதிப்பை வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தி இத்தகைய பிரச்சனையை தீர்வு காண வேண்டும். ஏனால் இப்பொழுது தேர்தல் தலைமையில் காத்திருக்கிறது. ஆனால் விவசாயிகள் பிரச்சனையை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்காமல் இருந்தால் அதுக்குரிய பதிலும் விவசாயிகள் மத்தியில் இருக்கும். ஆகவே நாங்கள் அரசாங்கத்தை கேட்பது, உடனடியாக காட்டுப்பன்றிகளை அப்புறப்படுத்துவதற்கு கேரள அரசை போல், ஆந்திராவை போல், மகாராஷ்டிராவை போல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பயிரும் உயிரும் போய்ந்தால் எவ்வளவு நஷ்டீடு வழங்கப்படும் என்றால் மற்ற மாநிலங்கள் கூடுதலான மதிப்பீடு கொடுக்கப்படுகிறது. நம்ம மாவட்டத்தில், நம்ம மாநிலத்தில் அது இல்லை. ஆகவே மாநில அரசாங்கம் இதுக்குரிய முறையில் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். ஒரு குழு அமைக்க வேண்டும். அந்த குழுவும் விவசாயிகள் இருக்க வேண்டும். காடும் பாதுகாக்கப்பட வேண்டும், வனமும் பாதுகாக்க வேண்டும். வேட்டையாடப்படக்கூடிய வனவிலங்குகளும் விவசாயிகளுக்கு ஒருபோதும் வனவிலங்குகள் எதிரியாக பார்ப்பதற்காக எங்களை தொல்லைப்படுத்தினால் நாங்கள் எதிரியாக பார்க்கின்றோம். இதையெல்லாம் கணக்கில் எடுத்து ஜனநாயகம் வழங்கியிருக்கிற முறையில் எங்கள் போராட்டத்தை துவக்கிறோம். ஆனால் வேறு வகையான போராட்டத்தை விவசாயிகள் கையில் எடுக்காமல் பார்ப்பது அரசின் கடமை, காவல்துறை கடமை. இப்பொழுது சேகரிக்க வந்த நீங்கள் எல்லாம் சேகரிக்க வந்திருக்கக்கூடிய செய்தியாளர்களும் சேர்த்து அரசுக்கு சொல்லி விவசாயிகளை பாதுகாக்கப்பட வேண்டும். உணவு சாப்பிடக்கூடிய மனிதர்களுக்கு இன்னும் உணவளிக்க முடியாத அளவிற்கு விவசாயமே செய்ய முடியாத நெருக்கடியை உருவாக்கியிருக்கிறது. இது சேர்ந்தென்று பொள்ளாச்சி மண்ணிலிருந்து இந்த போராட்டத்தை துவக்கிறோம். தமிழகம் முழுவதும் எதிரொலிக்க வேண்டும். இந்த எதிரொலிப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று இந்த போராட்டத்தை உங்கள் மூலியமாக அரசுக்கு சொல்ல விரும்புகிறோம். நீங்கள் வந்து அனைவருக்கும் நன்றி.